வாரணாசி சென்றுள்ள பிரதமர் narendramodi அசம்கரில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் 42,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மேற்கு வங்க பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றிரவு தமது சொந்த தொகுதியான வாரணாசிக்கு சென்ற பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் புறப்பட்ட narendramodi க்கு வழிநெடுகிலும் மக்கள் ஆர்வத்துடன் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வரவேற்றனர். மக்களின் வரவேற்பை அன்புடன் ஏற்றுக்கொண்ட பிரதமர் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்று பிரதமர் சிறப்பு வழிபாடு செய்தார். வாரணாசி பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று அசம்கர் செல்லும் பிரதமர் அங்கு அமைக்கப்பட்டுள்ள விமான நிலையத்தை திறந்து வைக்கிறார். மேலும் 42,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். இதைத் தொடர்ந்து அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். 25,000 கோடி மக்களை வறுமையிலிருந்து மோடி அரசு மீட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் நடைபெற்ற வேளாண் சார்ந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மோடி அரசு தாம் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றியிருப்பதாக கூறினார். 25,000 கோடி மக்களை வறுமை கோட்டிலிருந்து மீட்டிருப்பதாக கூறிய ராஜ்நாத் சிங் விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தியுள்ள பல்வேறு திட்டங்களையும் பட்டியலிட்டார். குறிப்பாக உரங்கள் மற்றும் விதைகளின் விலையை கட்டுப்படுத்த மத்திய அரசு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ராஜ்நாத் சிங் கூறினார். படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் BEML நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயிலின் உள்கட்டமைப்பு வசதிகளை அவர் ஆய்வு செய்தார். அப்போது பேசிய அமைச்சர், BEML நிறுவனத்தின் சார்பில் படுக்கை வசதிகளுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் உருவாக்கப்பட்டு வருவதாக கூறினார். பணிகள் நிறைவடைந்த பிறகு விரைவில் இந்த ரயில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்திய தேர்தல் ஆணையர் அருண் கோயலின் ராஜினாமாவை ஏற்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அருண் கோயல் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தேர்தல் ஆணையராக பதவியேற்ற அவரது பதவிக்காலம் வரும் 2027ஆம் ஆண்டு வரை உள்ளது. கோயலின் பதவி விலகல் காரணமாக தேர்தல் ஆணையர்கள் காலியிடங்களின் எண்ணிக்கை 2ஆக உயர்ந்துள்ளது. இதையடுத்து அருண் கோயலின் ராஜினாமாவை ஏற்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவித்துள்ளார். தூத்துக்குடி அருகே உள்ள பேரூரணி கிராமத்தில் உறவினர்களுடன் குளத்தில் குளிக்கச் சென்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சிறுமிகள் உட்பட 3 பேர் குளத்து நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். பேரூரணியைச் சேர்ந்த லட்சுமணன் மீனா தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருந்தன. இவர்கள் 3 பேரும் தங்கள் உறவினர்களுடன் அங்குள்ள ஒரு குளத்தில் குளிப்பதற்காக சென்றனர். குளத்தின் உள்ளே செல்ல விரும்பிய இவர்கள் எதிர்பாராத விதமாக ஆழமான பகுதிக்குள் சிக்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தட்டப்பாறை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பெரம்பலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் லோக் அதாலத் நடத்தப்பட்டது. பெரம்பலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற லோக் அதாலத் நிகழ்ச்சியில் 628 வழக்குகளுக்கு சமரச தீர்வு காணப்பட்டது. மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், வங்கி வாராக்கடன் வழக்குகள் உட்பட 2000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதில் 628 வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டு 3,28,64,853 ரூபாயை இழப்பீட்டுத் தொகையாக வழங்குவதற்கான உத்தரவை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு தலைவரும் முதன்மை மாவட்ட நீதிபதியுமான பல்கீஸ் வழங்கினார். பிரெஞ்சு ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி, சிராக் ஷெட்டி இணை ஆடவர் இரட்டையர் பிரிவின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் உலக தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் சாத்விக் சிராக் ஷெட்டி இணை கொரிய இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்திய இணை 21-13, 21-16 என்ற கணக்கில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. அதே நேரத்தில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் தாய்லாந்து வீரரிடம் தோல்வியடைந்தார்.